பிரியமானவர்களே, இன்று ஒரு சந்தோஷமான நாளாக இயேசுவின் பிரசன்னம் நம்மை நிரப்ப நிரப்ப சந்தோஷம் நம்மை நிரப்பும். இன்று இந்த சந்தோஷத்தை பல வருஷங்களுக்கு முன் என் பாட்டிமா மிஸ்ஸஸ் Stella Dhinakaran அவர்களும் பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்ப அவர்கள் அனுபவித்தார்கள். நிரப்பும் பொழுது அவர்களுக்கு அளவில்லாத சந்தோஷம், தன்னைத்தான் மெய் மறந்து ஆண்டவர் பிரசன்னத்தில் அவர்கள் மறைந்து போனார்கள். அதிலே அவர்கள் சந்தோஷத்தை அனுபவித்தார். அந்த கிருபை உங்கள் மீது வருவதாக அவர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இன்று சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம், இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். இரட்சணிய பாடல்கள் நமக்கு சூழும்படி வருகிறது. இரட்சணியம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றும் நீங்கள் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆண்டவர் உங்களிடம் பேசுகிறார். அந்த இடத்திலும் கூட உன்னோடு தான் இருக்கிறேன், கவலைப்படாத, ஒன்றும் உன்னை நொறுக்க முடியாது, நான் விட மாட்டேன், உங்களுக்காய் போராடுகிறார். இரட்சணியத்தை கொடுக்க இரட்சணிய பாடல்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஆஹ் இயேசுவின் சீஷர்களையும் பாருங்க. இயேசுவின் நாமத்தை அவர்கள் பிடித்து கொண்டதினால், அவர் நாமத்தை பற்றி பேசினதினால் அவர்களை சிறையில தூக்கி எறிஞ்சாங்க. அங்க என்ன அவர்களுக்கு நடந்தது? இந்த வசனத்துல சொல்றபடி அவர்கள் ஆண்டவரை அவர்கள் மறைவிடமாய் கொண்டார்கள். அவர்கள் ஆண்டவரிடத்துல பாடி துதித்து கொண்டு இருந்தாங்க. அங்கும் ஆண்டவர் மீதே கண்ணோக்கமாய் இருந்து அவரை அவர்களுடைய மறைவிடமாய் வைத்திருந்தாங்க. நாமும் கூட ஆண்டவரே என் கூட தான் இருக்கிறீர், நீரே என்னை காப்பாற்றுவீர் சுவாமி, நெருக்கப்பட்ட இந்த சூழ்நிலையிலையும் சுவாமி உம்மை விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன், என்னை கைவிட மாட்டீர் சுவாமி, மனுஷன் எனக்கு என்ன செய்வான், இந்த சூழ்நிலை என்னை விழுங்காது என்று சொல்லி நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறார், கூட தான் இருக்கிறார் என்று. என்ன நடந்தது அந்த சூழ்நிலையில்? பூமி அசைந்தது, அந்த சிறைகளின் கதவு திறந்தது, அவர்கள் வெளியே செல்லும்படி பாதை திறந்தது. ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார், ஒரு வழி உண்டாக்கினார். நமக்கும் கூட கிருபை தருவார். தானியேலிற்கும் சிங்க கெபில ஆண்டவரை நேசித்ததினால் பொறாமை கொண்டு தூக்கி எறிந்தார். சிங்கங்கள் கெர்ச்சித்தது. ஆனாலும் அதன் மத்தியிலையும் ஆண்டவர் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அவர் மகத்துவத்தை காட்டினார். விடுதலை செய்து இந்த இரட்சணியத்தின் பாடல்களினால் தானியேலை நிரப்பினார், சூழ்ந்து கொள்ளும்படி செய்தார். இந்த பாக்கியம்தான் நமக்கு வருகிறது. அவர்கள் பிள்ளைகளை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, அவர் மீது தொடர்ந்து விசுவாசமா இருங்க, தொடர்ந்து ஸ்தோத்திரிக்கவும் ஆரம்பிங்க. ஆண்டவரே, இந்த ரட்சணிய பாடல்கள் என்னை இன்று சூழ்ந்து கொள்கிறது, நன்றி. அதை நினைவூட்டும்படி தான், உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணும்படி தான் அந்த வசனத்தை பேசியிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கொள்வோமா? இந்த ரட்சணியத்தை எடுத்துக்கொள்வோமா? அப்பா, எங்கள் மீது இன்று கண்ணோக்கமா இருந்து ஏற்ற நேரத்தில் இந்த வசனத்தை பேசியிருக்கிறதற்கு ஸ்தோத்திரம். இது எனக்கென்று எடுத்துக்கொள்கிறேன். என் வாழ்க்கையில் நீர் செய்ய போகும் காரியம் உம்மை விசுவாசிக்கிறேன் சுவாமி, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. சந்தோஷத்தின் பாடல்களினால் உம்மை துதிக்கிறேன், கனப்படுத்துகிறேன் சுவாமி. நீரே என் ரட்சணியம் கொண்டு வரும் தேவன், நீரே என்னை விடுதலை செய்யும் தேவன், என்னை காப்பாற்றுகிறவர், என்னை மேன்மைப்படுத்துகிறவர் சுவாமி. உன் பிள்ளைகள் விசுவாசத்தை உன் மீது வைக்க வைக்க இந்த நேரத்தில் அற்புதம் செய்யும் கரம் அவள் மீது இறங்குவதாக சுவாமி. அதே இடத்தில் அவளை மீட்டு கொள்ளும்படி வாரும் ராஜா. பொல்லாதவர்கள் கரத்திலிருந்து அவளை மீட்டு கொள்ளும் சுவாமி. நெருக்கும் சூழ்நிலைகள்ல இருந்து அவளை விடுதலை செய்யும் அற்புதமான செய்தி அவர்களுக்கு வரட்டும் சுவாமி. இனி உங்களை தொல்லை செய்ய போவது இல்லை என்று செய்தி வரட்டும் சுவாமி. அதற்கு பதிலாய் அவளை கனப்படுத்த நீர் எழுப்பும் ராஜா. சிங்கங்களின் அந்த கெர்ச்சிக்கும் சத்தத்தை கட்டி போட்டு அமைதலாக்கும், அமைதலாக்கும் சுவாமி. அவர்கள் எல்லார் முன்னும் சாட்சியாக அவர்களை எழும்ப பண்ணி மேலான பதவிக்கு, மேலான ஒரு போஸ்டிற்கு வரும்படி செய்யும் ராஜா. ஆண்டவரே, அங்கு உள்ள தலைவர்கள் முன் அவளை கனப்படுத்தும். தேவன் உன்னோடு இருக்கிறார், நாங்கள் எதையும் செய்ய முடியாது, அற்புதமான கிரியைகளை உன் மூலம் செய்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டு அப்பா நீர் அவர்களை கனப்படுத்தும்படி நடத்தும் சுவாமி. நீர் கூட இருக்க போவதற்கு நன்றி. ரட்சணிய பாடல்களுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சி.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் இருபத்தி ஒன்று, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஆறு.